அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் ஆரம்பிக்கப்பட்டு 7 ஆண்டுகளாக பல்வேறு விதமான மார்க்க பணிகளையும் சமுதாய பணிகளையும் செய்து வருகிறது. இந்த பணிகள் செயல்பாடுகள் அனைத்தும் திருச்சி பாலக்கரையில் உள்ள தாருசலாம் என்ற பள்ளிவாசலை மையமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த தாருசலாம் என்ற பள்ளிவாசல் வாடகை கட்டடமாக தற்போது இயங்கி வருகிறது. இது வெறும் பள்ளிவாசலாக மட்டும் இல்லாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு வாழ்வியல் வழிகாட்டியாகவும் இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் 3 மாத கால பெண்களுக்கான இஸ்லாமிய வகுப்புகளாகவும் இஸ்லாமிய மாணவர்கள் தன்னையும் தன்னுடைய திறமையையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் உணர்வாய் உன்னை என்ற தலைப்பில் பல்வேறு விதமான உளவியல் பயிற்சிகளையும் வெறுமனே கோடைகால வகுப்பாக இல்லாமல் தங்களுடைய வாழ்வியலை தங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கு என்னென்ன மாதிரியான செயல்களிலெல்லாம் மாணவர்கள் ஈடுபட வேண்டும் என்கின்ற அனைத்து விதமான வழிகாட்டுதல்களையும் இந்த தாருசலாம் என்ற கட்டடத்தில் வைத்து நாம் செய்து கொண்டு வருகிறோம். இதனை தாண்டி சமுதாய பணியாக பேரிடர் காலங்களிலே கஜா புயல், வருதா புயல், தானே புயல் என்று பல்வேறு இயற்கை சீற்றங்கள் மக்களை பெரிய அளவில் பாதித்திருக்கின்ற நேரங்களிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நல உதவிகளை கொண்டு போய் சேர்ப்பிப்பதற்காக பல்வேறு விதமான பொருட்களை மக்களிடத்திலே விநியோகம் செய்வதற்காக இந்த தாருசலாம் என்ற கட்டடத்தை பயன்படுத்தி இங்கிருந்து அனைத்து செயல்பாடுகளையும் நாம் அழகிய முறையிலே செய்து முடித்திருக்கிறோம். மேலும் இந்திய இஸ்லாமியர்கள் இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய அந்த வரலாறுகளை எல்லாம் அறிந்து வைத்திருக்காமலும் மறந்து போய்விட்ட காரணத்தினாலும் அதையெல்லாம் அனைத்து மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் சிறப்பான முறையிலே திட்டமிட்டு வரலாற்றை பாதுகாப்போம் என்ற பெயரில் பல்வேறு விதமான பொதுக்கூட்டங்களும் வரலாற்று சுற்றுலாக்களும் வரலாற்றை பாதுகாப்போம் என்ற பெயரிலே மாதாந்திர காலண்டர்களும் அழகிய முறையிலே மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பிக்கின்ற பணிகளும் செய்யப்பட்டு வருகின்றன. தற்போது வாடகை கட்டிடத்தில் இயங்கிக் கொண்டிருந்த இந்த தாருசலாம் என்ற பள்ளிவாசல் 4000 சதுர அடியில் தாருசலாம் என்ற பள்ளிவாசலுக்கு புதிதாக இடம் வாங்குவதற்கு முன்பணம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலே 1500 பேர் தொழுகின்ற அளவிலான இடமாக இது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 4000 சதுர அடி இடத்திற்கு இன்னும் 5 மாத காலமே பணம் செலுத்துவதற்கான காலமாக இருக்கின்ற சூழலில் ஒரு பங்கினுடைய விலை 10,000 ரூபாய், 3500 பங்குகள் செலுத்தப்பட வேண்டியிருக்கின்றன. ஒரு முசல்லாவினுடைய தொகை 43,500 ரூபாய். சகோதர சகோதரிகள் இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அனைத்து மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்ப்பிப்பதற்காக இந்த தாருசலாம் பள்ளிவாசலுக்காக உங்களுடைய பொருளாதாரங்களை வாரி வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.